வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் ஐயங்கிலிம் சம்பம் பத்ரகாளிய நமக. ஓம் நமோ நாராயணா. மாயாஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். இன்றைக்கு வந்து இளைஞர்கள் நிறைய பேர் திருமணம் ஆகாமல் ரொம்ப சிரமப்பட்டு இருக்காங்க. இளம் பெண்களும் இளைய ஆண்களும். அவங்களுக்கான ஒரு எளிய காத்யாயினி மந்திரம் ஒரு லைன் தான். அதை சொல்லி பூஜை செய்யும் பொழுது உங்களுக்கு காத்யாயினி தேவியின் அருளால் விரைவில் திருமணம் நடக்கும். காத்யாயினி தேவி யாருன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். துர்க்கை தான் காத்யாயன முனிவருக்கு மகளாக பிறந்து மகிஷாசுரனை அழித்தாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் காத்யாயன முனிவருக்கு மகளாக பிறந்ததுனால செல்ல பெயர் காத்யாயினி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, திருமண தடை நிறைய பேர் திருமணம் ஆகலைன்னு பெற்றோர்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது ஏன்ப்பா அப்படின்னு அவங்க அப்பாட்ட கேட்டிருக்காங்க. என்னம்மா நீயே கடவுள் நீயே இப்படிலாம் சொல்லம்மா அப்படின்னோடனே, நீயே அவங்களுக்கெல்லாம் ஒரு வழி சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்போ தான் அவங்க சொல்லியிருக்காங்க, சரி இது பூமியில் நான் பார்த்த ஒரு விஷயம், என் கண்ணு தெரிஞ்சு இது மாதிரி திருமணம் ஆகலைன்னு பெற்றோரும் கவலைப்படுறாங்க, பிள்ளைங்களும் அந்த கவலை வருத்தத்தில் ஆண் பெண் இளம் பெண்களும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி என்னை வணங்கும் பொழுது குறைந்தபட்சம் ஒரு 21 நாளாவது வணங்கும் பொழுது நான் அவர்களுக்கு திருமண விரைவில் நடக்க அருள் புரிவேன்னு சொல்லியிருக்காங்க. சரி, தெய்வமே சொன்ன மந்திரம் அப்படிங்கும்போது அதை வந்து முயற்சி பண்ணி பார்க்குறதுல தப்பு கிடையாது. சரிங்களா? சரி, மந்திரம் இதுதான். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் காத்யாயான்யை நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் காத்யாயானி. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் காத்யாயான்யை நமக. ரொம்ப சொல்கிறது தான் அப்புறம் எனக்கு மறுபடியும் ரெண்டாவது கல்யாணம் ஆகிட போகுது. சரி, இந்த மந்திரம் சிம்பிளான மந்திரம், அதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மந்திரம் நான் தான் சொன்னேன்ல, டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். பூஜை முறை அதை சொல்கிறேன். துர்காதேவி ஃபோட்டோ ஒன்று வாங்கிங்க, இல்லை இப்போ அந்த பேப்பர் மாதிரி இருந்தால் கூட லேமினேஷன் பண்ணி விற்கிறாங்க, அதை ஒன்று வாங்கி அதை நீங்கள் வந்து வச்சு வழிபடணும். விளக்கு வந்து கண்டிப்பாக சுத்தமான இது ஒரு நல்ல பிராண்டட் நல்லெண்ணெய் வாங்கிங்க. அப்படி இல்லைன்னா நெய் ஒரு 100 கிராம் டப்பாவில் வாங்கி வச்சுட்டு அந்த எண்ணெய் அந்த நெய்யை தான் வந்து நீங்கள் இந்த பூஜையை எப்போ பயன்படுத்தணும். சும்மா கடையில் 10 ரூபாய்க்கு விற்கிற அந்த மட்டமான எண்ணெயெல்லாம் இருக்கும், தீபம் எண்ணெய்ன்ட்டு, அதெல்லாம் வாங்கி கும்பிடாதீங்க. பெரிய அளவில் பலன் கிடைக்காம போயிடும். நல்ல வாசனையான பத்தி ஒரு இலையில் ஒரு இலை வாங்கி அதில் தேங்காய் வெத்தலை பாக்கு பழம் ஃபஸ்ட்டு நாள் எல்லாம் வாங்கி அவல் பொரி கல்லெல்லாம் வச்சுருங்க. பொங்கல் செய்ய முடிஞ்சவங்க பொங்கல் செஞ்சு வைங்க. சக்கரை பொங்கல் தான் தெய்வங்கள் பெண் தெய்வங்களுக்கு பிடிச்சமான உணவு, அதனால் அதை பண்ணுங்கள். முடியாதவர்களுக்கு தான் நான் சொன்ன இந்த ரெண்டாவது படையல். அவல் பொரி கடலை எல்லாமே, அவல் பொரி பொட்டிக்கடலை எல்லாம் கடலை கடையில் வாங்கிட்டு வந்து அதை வச்சு அங்கேயே சர்க்கரையும் வைப்பாங்க, அதையும் வச்சு நீங்கள் அந்த வெத்தலை பாக்கு பழம் வச்சு பத்தியெல்லாம் கொளுத்தி நல்ல வாசனை பற்றி குறிப்பாக பெண் தெய்வங்களுக்கு பிடிக்கக்கூடிய விஷயம் சாம்பிராணி வாசனை தான். கப்பு சாம்பிராணி விற்கிறாங்க, அதில் தனியாக சாம்பிராணியை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த சாம்பிராணி பற்ற வச்சு அதில் கொஞ்சம் அந்த சுத்தமாக அந்த சாம்பிராணியும் கொஞ்சம் நுணுக்கி வச்சுருந்து அதையும் போடுங்க. போட்டு துவைச்ச துணியில் உட்காந்து பூஜை பண்ணுங்கள். 108 தடவை சொல்லிட்டு வாங்க நான் சொன்ன மந்திரம். ஒரு 21 நாள் காலையில் எழுந்துச்சி சொல்லுங்கள். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம், ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் காத்யாயன்யை நமக, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் காத்யாயன்யை நமக, ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் காத்யாயன்யை நமக, ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் காத்யாயன்யை நமக அப்படியே சொல்லிட்டு வாங்க. ஓகேங்களா? சிம்பிளாக சொல்லிடலாம், ஒரு பிரச்சனை இல்லை. ஒரு 5 நிமிஷம் தான், இல்லைன்னா அதிகபட்சம் 10 நிமிஷம் தான் ஆகும். இதுக்குள்ளே நீங்கள் இது போல் மாலை எதனா அது கடையில் கிடைக்கும், அதை வாங்கி வச்சுங்க. இது 54 உள்ளது, 108 உள்ளது கிடச்சா வாங்கிங்க. இல்லை 54 2 தடவை அப்படியே சொல்லிக்கலாம் கவுண்டிங்க்கு. சொல்லி வணங்கிட்டு அம்மா எனக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமைச்சு கொடுங்க அப்படின்னு ஆண் பெண் யாராக இருந்தாலும் அது போல் வேண்டிங்க. எனக்கு அப்படி தான் வேணும், இதுதான் வேணும், அதுதான் வேணும் அப்படிலாம் கேட்காதீங்க. அது வந்து சாய்ஸ் வந்து சாமிகிட்டே விட்டுடுங்க, துர்காதேவிகிட்டே விட்டுடுங்க, அந்த காத்தியாயினிட்டே விட்டுடுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு தருவாங்க. தோஷம் இருந்தாலும் ராகு செவ்வாய் அப்படி இருந்தாலும் ஒரு தோஷமுள்ள ஒரு பெண் ஜாதகமோ தோஷமுள்ள ஆண் ஜாதகமோ கிடைக்கும். இறைவனை திருவிழா நடக்கும். அதனால் நீங்கள் காத்தியாயினி தேவியை 100% நம்பி பூஜை பண்ணுங்கள் 21 நாள். அதுக்கப்புறம் டெய்லி 21 தடவை சொல்லுங்கள் போதும். ஃபஸ்ட்டு 108 தடவை 21 நாளைக்கு சொல்லுங்கள். அது கட்டாயமாக ஃபஸ்ட் நாள் நான் சொன்ன படையல் வைங்க. அதுக்கு அடுத்த நாள்லாம் கல்கண்டு வெத்தலை பாக்கு அது மட்டும் வைங்க போதும். இல்லை வெத்தலை பாக்கு பத்தி விளக்கெல்லாம் கொளுத்தி வச்சுட்டு கல்கண்டு வைங்க. கம்பல்சரியாக பால் அல்லது கல்கண்டு வைக்கணும், இல்லைன்னா பூஜை பலன் தராது. நைவேத்தியத்துக்கு கல்கண்டு வாங்கி வச்சுங்க. சும்மா ஒரு 100 200 கிராம் என்ன 20 ரூபா தான் வரும். அதை ஒரு ஒரு ஸ்பூன் வச்சு சின்ன சில்வர் தட்டு அதுக்குன்னே தனியாக வாங்கி வச்சுங்க. அதில் நான் வச்சு படைச்சிருங்க. சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக நிச்சயம் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். விரைவில் திருமணம் ஆகும். ஓகேங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸ் கிடைக்கும். என்னுடைய இந்த வீடியோ சம்மந்தமாக எதனா சம்மந்தம் இருந்தால், ஃபோன் நம்பர் நான் சந்தேகம் இருந்தால், எதனா சந்தேகம் இருந்தால் மட்டும் எனக்கு இந்த வீடியோ சம்மந்தமான சந்தேகங்கள் இருந்தால் மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். அதனால் தேவையில்லாத கொஷின்லாம் கேட்குறாங்க என்கிட்ட, அதெல்லாம் வேண்டாம். என் வீடியோ சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் டவுட்டு கேளுங்க. ஓகேங்களா? நான் சொல்கிறேன். அதுவும் நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 8 to 9 தான் நான் ஃப்ரீயாக இருப்பேன். அந்த டைம் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நல்லது. ஓகே, பை. மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். பை. ஓம் ஐயம் கிளியும் சமும்பம் பத்ரகாளி தாயே நமோ நமக. சரணம் சரணம் அம்மா.